உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி மூலியமா பெறப்பட்ட மனுக்களின் எந்த ஒரு தீர்வும் இதுவரை காணப்படவில்லை.
நாங்கள் எழுதி கொடுத்த மனுக்கள் ஒரு ஆற்றில் வீணாக கொட்டப்பட்டது.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எல்லாரும் மனு பொட்டியில் போட சொன்னார். அந்த பொட்டியில் போட்ட மனு எந்த ஆற்றுக்கு போச்சுன்னு தெரியாது.
அந்த ஒரே ஒரு ஆற்றை தான் நம்ம பார்த்துருக்கோம். கண்ணுக்கு தெரியாம இன்னும் அந்த உங்களுடன் ஸ்டாலின் சொல்லக்கூடிய எத்தனையோ தாள்கள் எத்தனை ஆற்றுகளை போற்றப்படுதுன்னு நமக்கு தெரியாது.
அவங்க கொடுத்த ஐநூற்றி சில்லற வாக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த ஐநூற்றி சில்லற வாக்குறுதிகளை வந்து இது வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் எதுவுமே செய்யலை. அவங்க சொன்னது எல்லாம் பொய் தான்.
இதெல்லாம் பார்க்கும்போது நாடகம் என்று தான் சொல்ல வேண்டும்.
இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தால்தான் இந்த மக்களுக்கெல்லாம் விடிவு கிடைக்கும்.
உங்களுடன் ஸ்டாலின் வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து அரசாங்கம்
ஆமாங்க,
அந்த பொதுமக்கள் கொடுத்த மனுக்கள்லாம் வந்து சிவகங்கை திருக்கோணத்தில் வைகை ஆற்றில் கொடுத்துருவாங்க.
ஆமாம், அதாவதுங்க, அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
எப்படி பார்க்கலாம்?
சொன்னது எல்லாமே வந்து அவங்க கொடுத்த ஐநூற்றி சில்லற வாக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த ஐநூற்றி சில்லற வாக்குறுதிகளை வந்து இது வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் எதுவுமே செய்யலை. அவங்க சொன்னது எல்லாம் பொய் தான். அதனால் இதை நம்ம எதிர்பார்த்தது தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அந்த மாதிரி வேலை தான் பண்ணும்.
இது வந்து திமுக அரசினுடைய தோல்வியை தான் பார்க்குது. மக்களுடைய மனதை வந்து மாற்றக்கூடிய திட்டம் என்ன நினைச்சு திமுக அரசு இதை கொண்டு வந்திருக்கு. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி மூலியமா பெறப்பட்ட மனுக்களின் எந்த ஒரு தீர்வும் இதுவரை காணப்படவில்லை.
எங்கள் வீட்டுக்கும் அந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த ரெண்டு பேப்பர் வந்துச்சு. அந்த பேப்பரில் எழுதி நாங்களும் ஒரு தீர்வு கிடைக்கும், இதனால ஒரு பயன் பெறலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் எழுதி கொடுத்தோம். ஆனால் நாங்கள் எழுதி கொடுத்த மனுக்கள் ஒரு ஆற்றில் வீணாக கொட்டப்பட்டது. அது வந்து எப்படி பார்க்குறேன்னா, இது அரசா இல்லை வேறு எதுவாவதா?
எடப்பாடியார் ஐயா காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ஐயாயிரம் பேர் எட்ட மனு வாங்கி அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நூறு மனுவுக்கு ஒரே நாளிலே தீர்வு காணப்பட்டது. அதுதான் வந்து உண்மையான ஆட்சி, உண்மையான மக்களுக்கான ஆட்சின்றது. ஆனால் இப்போ நடக்கிறது மக்களுக்கான ஆட்சின்றதே கிடையாது.
திமுகவுக்கும் திமுக குடும்பத்துக்கும் கருணாநிதி தொட்டு ஸ்டாலினை தொட்டு உதயநிதி ஸ்டாலினை தொட்டு எல்லாருமே மக்களை ஏமாற்றி மனு வாங்குறது எப்பயுமே வழக்கம். ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எல்லாரும் மனு பொட்டியில் போட சொன்னார். அந்த பொட்டியில் போட்ட மனு எந்த ஆற்றுக்கு போச்சுன்னு தெரியாது. அது மாதிரி தான் இந்த மனுவும்.
ஏற்கனவே போ போன எலெக்ஷன்லேயே வந்து பெட்டியில் விண்ணப்பங்களை போடுங்கள், உங்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தாலும் தொண்ணூறு நாட்களிலே உங்களுக்கு அதற்குண்டான தீர்வை கொடுப்பேன் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இன்று வரை ஐந்து ஆண்டுகள் முடிய போகிறது. இன்று வரை அதற்குண்டான அந்த பெட்டி எங்கே இருக்கிறது என்று கூட இதுவரை தெரியவில்லை. இப்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் என்று பேப்பரை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார். அதையெல்லாம் இன்று அந்த விண்ணப்பங்கள் எல்லாம் ஆற்றிலே க கரைந்து கொண்டிருக்கின்றன. இந்த மக்களுக்கு எப்ப எப்படி விடிவு கிடைக்கும்?
ரொம்ப அவல நிலையாக தான் நான் தமிழ்நாட்டை பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் அந்த ஒரே ஒரு ஆற்றை தான் நம்ம பார்த்துருக்கோம். கண்ணுக்கு தெரியாம இன்னும் அந்த உங்களுடன் ஸ்டாலின் சொல்லக்கூடிய எத்தனையோ தாள்கள் எத்தனை ஆற்றுகளை போற்றப்படுதுன்னு நமக்கு தெரியாது. அது ஒரே ஒரு செய்தி மட்டும் தான் நமக்கு வந்திருக்கு, காணொலியாக கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி மக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. யாரை நம்பி கொடுத்துருக்காங்க? முதல்வர் அவர்களை நம்பி. அந்த வந்த நிர்வாகிகளை நம்பி கொடுத்துருக்காங்க. நீங்க அலட்சியமா மக்கள் வந்து மக்கள் கூட உங்க மேல அலட்சியப்படுத்தக்கூடிய வேலையில அந்த ஒரு பாக்குறோம். இது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மட்டும் அந்த ஆத்துல இருக்கதா நான் பார்க்கல. அந்த மாவட்டம் மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் கலெக்ட் பண்ண அந்த மொத்தமே ஆற்றில் எரியப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நீட் தேர்வில் வந்து மாணவர்களை நீட் தேர்வு ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஊரா ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. அதுவும் காற்றுல பறக்க விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இந்த தேர்தல் மக்களுடைய வாக்கை கவரணும்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்து மக்களிடையே உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மனுக்கெல்லாம் உடனே தீர்வு காணணும்னு சொல்லிட்டு மனுக்களை வாங்கினாங்க. மக்கள் எப்படியாவது இந்த ஆட்சியில் நம்மளுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு சொல்லிட்டு அந்த மனுக்களை வந்து கொடுத்தாங்க. மக்களுடைய உணர்வுகள் வேதனைகளை புரிஞ்சு கொள்ளாமல் அந்த மனுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல வீசப்பட்டிருக்கு. இன்றைக்கி மனுக்கள் வீசப்பட்ட ஸ்டாலின் எப்படி ம மக்களுடைய மனுக்களை வீசப்பட்டாரோ அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக மக்கள் ஸ்டாலின் குடும்ப ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவார்கள் என்பது இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் களம் இருக்கும் வரை தான் கட்சி. நான் எந்த ஓட்டு போடுகிறேன், எந்த ஓட்டு போடல. ஆனா தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி பாத்தீங்கன்னா மக்களை ஒரே சீராக பார்க்க வேண்டும். மக்கள் தன் மக்கள் தான் பார்க்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஒரு கட்சி வாரியாக பார்க்கிறார்கள். அவர்கள் சொந்த பந்தம் குடும்பம் பந்தம் பார்க்கிறார்கள் தவிர இன்னைக்கு மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆத்துல மனுக்கள் கிடந்தது. அந்த மனுக்கள் பாமர மக்கள் என்ன செய்யறாங்க? பாமர மக்களும் தன்னுடைய குற்ற தன்னுடைய தேவையான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த தேவைகள் இன்றைக்கு ஆற்றிலே வீசப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சொல்லும் வரும்போது உங்களுடன் ஸ்டாலின் என்று ஒரு பெட்டி, மிகப்பெரிய பெட்டி ஒன்று வச்சிருந்தார். அந்த பெட்டியில வாங்கப்பட்ட மனு இதுவரை என்ன ஆனது என்று முதலமைச்சரும் சொல்லலை, அதுக்கான அமைக்கப்பட்ட தனிப்பட்ட ஒரு அமைப்பும் சொல்லலை. இதெல்லாம் பார்க்கும்போது நாடகம் என்று தான் சொல்ல வேண்டும்.
மக்கள் நம்பிக்கையுடன் தந்த மனுக்களை வாங்கும்போது நாங்கள் குறை தீர்ப்போம்னு சொல்லிட்டு அந்த மனுக்களை வாங்கிட்டு அதை அது இது எப்படி கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை மக்கள் தெரிஞ்சிக்கணும், இதை வேணும்னு தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை என்ற ஒரு காரணத்துக்காக அந்த அந்த மனுக்களை கொடுத்த மக்கள் கொடுத்த குறைகள், அதில் எவ்வளோ குறைகள் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோட தனிப்பட்ட ஒருத்தவங்களோட குறைகளாக இருந்திருக்கும். அதை வந்து நீங்கள் ஆற்றுல வைகை ஆற்றுல போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஆணவம் பாருங்க.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமே அவங்க ஒரு ஃபேக் நியூஸ் மாதிரி தான் கிரியேட் பண்றாங்க. ஒரு கண்டென்ட் மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு சின்ன சின்ன எப்படி வந்து குழந்தைகளுக்கு பொம்மை படத்தை காட்டி அந்த சந்தோஷப்படுத்துவாங்களோ அந்த மாதிரி ஒரு பொம்மை பட சீனா இந்த உங்களுடன் ஸ்டாலின் எனக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த முதல்வர் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தமிழர்கள் மக்கள்கிட்ட ஏமாத்திட்டு இருக்கிறாருன்றதுதான் என்னுடைய வாயில நான் சொல்ல விரும்புறேன்.
சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தெருவுக்கு தெரு, சந்துக்கு சந்து, ஸ்கூல் கல்லூரி பக்கத்தில் சர்வசாதாரணமாக கஞ்சா விற்கிது. இதெல்லாமே கழக பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பல முறை பல இடத்துல வந்து இதை பதிவு பண்ணுறாரு. ஆனால் அதை காது கொடுத்து எதிர்கட்சிகள் சொல்கிறத காது கொடுத்து வாங்குறதில்ல. ஏன் கேட்டிங்கன்னா திராணியற்ற அரசு தான் இப்போ நடக்குது.
என்ன பண்ணணும்னு தெரியல அவங்களுக்கு.
சென்னையில் தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி போராட்டம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் என்ன கூலி உயர்வு கேட்டால் போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் அதை மட்டும் தான் கேட்குறாங்க. அப்படி ஒரு சில பேர் என்னன்னா பணி நிரந்தரம் கூட வேணாம், எங்களை எடுக்காம எங்களை நாங்களே அந்த குப்பையை அள்ளுறோன்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க என்னன்னா டெண்டர் அது இதுன்னு சொல்லி எல்லாம் மாற்றி விட்டுட்டு அரசை வந்து எப்படி நடத்தணும்னே தெரியாம கொண்டு போறாங்க. இதுல வேற உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து தமிழ்நாட்டே வெக்கக்கேடுபடுத்துறாங்க.
பல பொய்யான பிரச்சாரங்களை மக்களிடத்தில் பரப்புவதற்கான நோக்கம் திமுக எடுத்துக்கொண்டு வருகிறது. அதில் முக்கியமாக என்னவென்று சொன்னால், மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு அது கொடுக்கல சரியா. அதே போல கல்வி கடன் ரத்து, மாதம் ஒரு முறை மின் கட்டணம் என்று சொன்னாங்க, அதுவும் தரல. நூறு ரூபாய் மானியம் சிலிண்டருக்கு தர்றேன்னு சொல்றாங்க, அதுவும் தரல. பெட்ரோல் டீசலுக்கு குறை விலை குறைப்புன்னு சொன்னாங்க. இது மக்களுக்கு அத்தியாய பணி. இது வாக்குறுதி கொடுத்த திமுக அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இதை பற்றி நம்ம கேட்கும்போது சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் கேட்கும்போது அதுக்கான பதில் கிடைக்கல.
ஒவ்வொரு திட்டமும் விளம்பரத்துக்காக மட்டும்தான் கொண்டு வருவார்கள், மக்களுக்காக அந்த திட்டம் கொண்டு வரல.
இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தால்தான் இந்த மக்களுக்கெல்லாம் விடிவு கிடைக்கும். இந்த மக்களெல்லாம் சுபிட்சமாக தமிழ்நாட்டு மக்கள் வாழ முடியும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.